Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்தில் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். சாரதி அனுமதி பத்திரம் கோருவோருக்கு வெளியான அதிர்ச்சி தகவல். கிளிநொச்சியில் வெடிக்காத நிலையில் இரு குண்டுகள் மீட்பு. சாதாரண தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கு நிதியுதவி. இலங்கையில் தினமும் நூறு புதிய புற்றுநோயாளிகள், நாளாந்தம் நாற்பது பேர் உயிரிழப்பு. நிறுத்தாமல் சென்ற லொரி மீது போலீசார் துப்பாக்கிச் சூடு. ராணுவ அதிகாரி உயிர் மாய்ப்பு. முன்விரோதம் இரும்பு கம்பியால் தாக்கப்பட்டு ஒருவர் உயிரிழப்பு. நாடளாவிய ரீதியில் எண்ணூற்று எழுபத்தெட்டு சந்தேக நபர்கள் கைது. கோட்டபாயவுக்கு சென்ற எழுத்துப்பூர்வ அறிவிப்பு விரைவில் சிஐடிக்கு. தொடர்பான விரிவான செய்திகள். அடுத்த முப்பத்தாறு மணித்தியாலங்களுக்கு செல்லுபடியாகும் வகையில் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று மாலை நான்கு மணிக்கு திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதுகுறித்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பிற பகுதிகளில் மழை இல்லாமல் பெரும்பாலும் வறண்ட வானிலையே இருக்கும் எனவும் தெரிவித்துள்ளது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய ஊவா, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை நேரங்களில் சில இடங்களில் மூடுபனி நிலவக்கூடும் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்காக விண்ணப்பித்தவர்களில் சுமார் எட்டு சதவீதமானவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக வாகனம் செலுத்துவதற்கு தகுதியற்றவர்கள் என கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய போக்குவரத்து மருத்துவ நிர்வாகம் வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒன்பது லட்சத்து ஐம்பத்து நான்காயிரத்து ஐநூற்று முப்பத்தாறு மருத்துவ பரிசோதனைகள் நடத்தப்பட்டுள்ள நிலையில் அவற்றில் அறுபத்தொன்பதாயிரத்து எழுநூற்று இருபத்தெட்டு பேர் உடல்நல குறைபாடு காரணமாக சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதிலிருந்து தற்காலிகமாக நிராகரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிக எண்ணிக்கையானவர்கள் பார்வை குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து மருத்துவ நிர்வாகம் சுட்டிக்காட்டியுள்ளது. மருத்துவ பரிசோதனைகளில் எழுபத்தேழு சதவீதமானோருக்கு கண் பிரச்சனைகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. எட்டு சதவீதமானோருக்கு போதைப் பொருள் பழக்கம், நான்கு புள்ளி நான்கு எட்டு சதவீதமானோருக்கு நீரிழிவு நோய், மூன்று சதவிகிதமானோருக்கு உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இரண்டு புள்ளி மூன்று மூன்று சதவீதமானோருக்கு இதய நோய் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து மருத்துவ நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கிளிநொச்சியில் மண்ணில் புதையுண்ட நிலையில் கைக்குண்டு ஒன்றும் மோட்டார் செல் ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பனங்கண்டி பகுதிக்கு செல்லும் பிரதான வீதியை அண்மித்த பகுதியில் இராணுவ புலனாய்வு பிரிவினரால் குறித்த கைக்குண்டும் மோட்டார் செல்லும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் குறித்த பகுதியில் அடையாளம் காணப்பட்டுள்ள வெடிபொருட்களை பாதுகாப்பாக அகற்றுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர். நாம் எதிர்பார்க்கும் மாற்றங்கள் நமக்குள்ளிருந்தே ஆரம்பிக்கப்பட வேண்டும் எனவும், நாம் மாறினால் மாத்திரமே நாம் எதிர்பார்க்கும் மாற்றத்தை அடைய முடியும் எனவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பதினான்காவது மகாத்மா காந்தி கல்வி புலமை பரிசில் வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இதன்போது இரண்டாயிரத்தி இருபது இருபத்தோராம் கல்வி ஆண்டுகளில் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற முன்னூறு மாணவர்களுக்கு நிதியுதவி வழங்கப்பட்டது. அங்கு பிரதமர் மேலும் உரையாற்றுகையில், நாங்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கின்றோம் என்றால் அந்த மாற்றம் நமக்குள்ளிருந்தே ஆரம்பிக்க வேண்டும். நாம் மாறினால் மாத்திரமே நாம் எதிர்பார்க்கும் மாற்றத்தை அடைய முடியும். அந்த மாற்றத்திற்கு நீங்கள் தலைமை தாங்குங்கள். அந்த மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமானால் அதனை முதலில் உங்களிலிருந்து தொடங்க வேண்டும். நீங்கள் எத்தகையதொரு நாட்டை உருவாக்க நினைக்கிறீர்கள்? எத்தகைய சமூகத்தில் வாழ எதிர்பார்க்கிறீர்கள்? நீங்கள் எதிர்பார்க்கும் அந்த மாற்றம் உங்களிடம் இருக்கின்றதா என்று நாம் முதலில் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த மாற்றத்திற்காக முன்னிற்பதன் மூலமே எம்மால் சமூகம், நாடு மற்றும் உலகத்தை மாற்ற முடியும். தற்போதைய தருணம் எமது கல்வி முறை மற்றும் பொருளாதாரம் என அனைத்து துறைகளிலும் ஒரு உருமாற்றத்தை நோக்கிய மாற்றத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கும் ஒரு காலப்பகுதியாகும் என தெரிவித்தார். இலங்கையில் தினமும் சுமார் நூறு புதிய புற்றுநோயாளிகள் உருவாகுவதாக சுகாதார துணை அமைச்சர் மருத்துவர் ஹன்சக விஜயமுனி தெரிவித்தார். புதிய புற்றுநோய் ஆரம்பகால கண்டறிதல் மையத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் பங்கேற்ற போது அவர் இதனை கூறினார். கொழும்பு தேசிய மருத்துவமனையின் வெளிநோயாளர் பிரிவில் அமைந்துள்ள தொற்று நோய்கள் மருத்துவமனை கட்டடத்தின் முதல் தளத்தில் இது நிறுவப்பட்டுள்ளது. நாட்டின் ஆறு முக்கிய மருத்துவமனைகளில் இந்த மையங்கள் தற்போது செயல்பட்டு வருவதாகவும், எதிர்காலத்தில் ஒவ்வொரு மாவட்டத்தையும் உள்ளடக்கும் வகையில் இந்த மையங்களை நிறுவுவதில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். நாளுக்கு நாள் பதிவாகும் புற்றுநோய் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதை சுட்டிக்காட்டிய அமைச்சர் ஹன்சக விஜயமுனி இந்த நோயாளிகளின் நோயின் பிற்பகுதியில் காணப்படுவதாக வலியுறுத்தினார். ஒவ்வொரு நாளும் சுமார் நாற்பது நோயாளிகள் உயிரிழப்பதாகவும் துணை அமைச்சர் சுட்டிக்காட்டுகின்றார். இதற்கிடையில் இந்த நாட்டின் ஒவ்வொரு நாளும் பதினைந்து பெண்கள் மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் மூன்று பேர் ஒவ்வொரு நாளும் இறக்கின்றனர் என்றும் தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு திட்டம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் இருபது வயதிற்கு பிறகு ஒவ்வொரு மாதமும் சுய மார்பக பரிசோதனை செய்து கொள்ளுமாறும் இருபது முதல் நாற்பது வயதிற்குட்பட்டவர்கள் மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை மருத்துவ மார்பக பரிசோதனை செய்து கொள்ளுமாறும் நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் வருடத்திற்கு ஒரு முறை மருத்துவ மார்பக பரிசோதனை செய்து கொள்ளுமாறும் பெண்கள் இந்த திட்டம் வலியுறுத்துகின்றது. அம்பலாங்கொடை பிரதேசத்தில் போலீசாரின் கட்டளையை மீறி சென்ற லொரியொன்றின் மீது இன்று போலீசார் துப்பாக்கி பிரயோகம் நடத்தியுள்ளனர். அம்பலாங்கொடை திசை நோக்கி பயணித்து சந்தேகத்திற்கிடமான லொரியொன்றினை பரிசோதிப்பதற்காக போலீசார் நிறுத்துமாறு சைகை செய்த போது போலீசாரின் கட்டளையை மீறி நிறுத்தாமல் முன்னோக்கி சென்றுள்ளது. போலீஸ் அதிகாரிகள் லொரியை பின்தொடர்ந்து சென்று நிறுத்த முயற்சித்த வேளையில் லொரி தொடர்ந்து தப்பியோட முயன்றதால் துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டுள்ளது. லொரியை பரிசோதித்த போது அதில் பத்து பசுக்களும் நான்கு எருமை மாடுகளும் இருந்துள்ளதுடன் அவற்றில் ஒரு பசு கழுத்து அறுக்கப்பட்டு கொல்லப்பட்டிருந்தமையும் கண்டறியப்பட்டுள்ளது. லொரியில் இருந்த இரு சந்தேக நபர்களை ஐயாயிரத்தி இருநூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் லொரியுடன் போலீசார் கைது செய்துள்ளதாக தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் அகுரச மற்றும் பேருவளை பிரதேசங்களை சேர்ந்த நாற்பத்தி ரெண்டு மற்றும் நாற்பத்தி ஆறு வயதுடையவர்கள் ஆவார். லொரியின் சாரதி மற்றும் மற்றும் ஒரு சந்தேக நபர் தப்பியோடியுள்ளதுடன் அவர்களை கைது செய்ய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஹொரணை தொம்பகொடவில் உள்ள இலங்கை ராணுவ ஆயுதப்படையின் சார்ஜன் மேஜர் ஒருவர் இன்று தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டு உயிரிழந்துள்ளார். துத்திரிபிட்டியவை சேர்ந்த குறித்த அதிகாரி அவரது வீட்டிலிருந்து தினமும் பணிக்கு வந்து சென்றதாக கூறப்படுகின்றது. அங்குருவா தொட்ட போலீசாரின் கூற்றுப்படி நான்கு நாட்களுக்கு முன்புதான் அவருக்கு பதவி உயர்வு கிடைத்துள்ளது. தன்னைத்தானே சுட்டு உயிரிழந்தமைக்கு தனிப்பட்ட காரணங்கள் தான் காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மரணம் குறித்து முதற்கட்ட விசாரணையை நடத்துவதற்கு ஹொரணையின் பதில் நீதவான் சம்பவ இடத்திற்கு வருகை தந்துள்ளார். குருநாகல் ஜக்வில தம்பாடிய பிரதேசத்தில் தளபாடங்கள் தயாரிக்கும் கடையொன்றின் உரிமையாளர் இன்று இரும்பு கம்பியால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்விரோதம் காரணமாக இக்கொலை இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் போதைப்பொருள் விநியோகத்தை முடக்குதல், போதைப்பொருள் தேவையை குறைத்தல், தேடுதல் நடவடிக்கைகளை விரிவுபடுத்துதல், போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்களை மறுவாழ்வுக்கு உட்படுத்துதல், சமூகத்தை வலுப்படுத்துதல் போன்ற பன்முக அறிமுறைகள் மூலம் போதைப்பொருள் கடத்தலை ஒழிப்பதை நோக்கமாக கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பத்து முப்பது முதல் நாடே ஒன்றாக தேசிய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
இதன் அடிப்படையில் போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலின் பேரில் இலங்கை போலீசாரினால் முன்னெடுக்கப்படும் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கை தொடர்பில் நேற்று எண்ணூற்று எழுபத்தெட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இருநூற்று அறுபத்தொன்பது இடங்களில் முன்னெடுக்கப்பட்ட சோதனைகளின் அடிப்படையில் நானூற்று பதினைந்து கிராம் ஹெரோயின், முன்னூற்று முப்பத்தொன்பது பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் அடிப்படையில் ஐநூற்று அறுபத்தைந்து கிராம் ஐஸ் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மூன்று பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்ட சோதனையின் பிரகாரம் நூற்று ஐம்பத்தொன்பது கிராம் நானூற்று தொண்ணூறு மில்லி கிராம் ஹோகைன், ஏழு கிலோகிராம் தொள்ளாயிரத்து அறுபத்தாறு கிராம் கஞ்சாவும் மீட்கப்பட்டுள்ளது. மூவாயிரத்து நானூற்று மூன்று மாத்திரைகள், நாற்பது கிலோகிராம் இருபத்தாறு கிராம் இருநூற்று எண்பது மில்லிகிராம் மதன மோதகங்கள் மீட்கப்பட்டுள்ளதுடன் அறுநூற்று பதினான்கு கிராம் மாவா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவங்களுடன் தொடர்புடைய எண்ணூற்று எழுபத்தெட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் தொடர்ந்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராயபக்ஷவுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி கோட்டபாய ராயபக்ஷவை விசாரணைக்கு வருமாறு சிஐடி அழைத்துள்ளதாக தெரிய வருகின்றது. கொழும்புக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு வீட்டு தொகுதிக்கு சொந்தமான பல வீடுகளை பல நபர்களுக்கு சட்டவிரோதமாக ஒதுக்கிய விவகாரம் மற்றும் அதனோடு தொடர்புடைய விடயங்கள் குறித்த விசாரணைக்காக இவ்வாறு கோட்டபாய அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் கோட்டபாய ராயபக்ஷ பாதுகாப்பு செயலாளராக இருந்தபோது நடந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இது குறித்து எழுத்துப்பூர்வ அறிவிப்பு கடந்த ஆறாம் திகதி அனுப்பப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.